உத்தரகோசமங்கையில் உள்ள மரகத நடராஜர் சிலை தோன்றிய வரலாறு எதிர்பாராத முறையில் நிகழ்ந்த ஒன்றாகும். ராமேஸ்வரம் செல்லும் பாதையில் மண்டபம் என்ற ஒரு சிறிய மீனவ கிராமம் அமைந்திருந்தது. அந்த கிராமத்தில் மரைக்காயர் என்ற மீனவர் வறுமையின் பயணியில் வாழ்க்கை நடத்தி வந்தார். அவர் முழு பக்தியுடன் உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமியை அன்றாடம் தொழுது வந்தார். ஒவ்வொரு நாளும் தனது பாய்மர படகில் கடலுக்குச் சென்று மீன் பிடித்து விற்று குடும்பத்தை நடத்தி வந்தார். ஒரு நாள் மரைக்காயர் கடலில் மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென சூறாவளியுடன் பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. பரபரப்பான காற்றின் தாக்கத்தில் அவரது பாய்மர படகு நிலை தடுமாறி எங்கேயோ அடித்துச் செல்லப்பட்டது. அவ்வாறு வெகு தொலைவு சென்ற பிறகு அவரது படகு பாசி படர்ந்த ஒரு பெரிய பாறைக்கு மோதி நின்றது. அந்த பாறை திடீரென உருண்டு மூன்று துண்டுகளாக உடைந்து நேராக படகில் விழுந்தது. அதுவரை கோபமாய் பொங்கிய மேகங்களும் அடித்து தள்ளிய பேய் மழையும் ஏதோ அதற்காகவே காத்திருந்தது போலவே அந்த கணத்தில் அமைதியாகி போனது. மரைக்காயர் அதிர்ச்சியிலிருந்து மீண்டும் மண்டபம் நோக்கி திரும்ப முயன்றார். ஆனால் எந்த திசையில் உள்ளோம் என்பதே அவருக்கு புரியவில்லை. அதற்குள் இருள் சூழ பயமும் பரிதாபமும் ஒரு சேர கலந்தது. உடனே அவர் தினமும் வணங்கும் மங்களநாத சுவாமியை மனதில் உறுதியாக நினைத்து பல நாட்கள் போராடி ஏதோ ஒரு வழியாக படகை செலுத்திக் கொண்டு மண்டபம் வந்து சேர்ந்தார். கடலுக்கு சென்ற மரைக்காயர் இன்னும் திரும்பி வரவில்லை என்று கவலைப்பட்டிருந்த அவரது உறவினர்கள் அவரை உயிரோடு பார்த்ததும் நிம்மதியாக பெருமூச்சு விட்டனர். மரைக்காயர் படகில் கொண்டு வந்த பாசி படர்ந்த பாறை கற்களை என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் அவற்றை வீட்டின் படிகல்லாக வைத்து விட்டார். வீட்டுக்குள் வரும் அனைவரும் அந்த பாறை கற்கள் மீது நடந்து செல்லச் செல்ல அதன் மேல் படர்ந்திருந்த பாசி நழுவி சூரியன் படும்போது பளபளவென்று மின்னத் தொடங்கியது. இதை கவனித்த மரைக்காயர் இது மங்களநாத சுவாமி அருளால் கிடைத்த இறை பரிசு என நம்பினார். அந்த மின்னும் பச்சை பாறையை அரசருக்கு அன்பளிப்பாக அளித்தால் தன் வறுமை நீங்கும் என எண்ணி பாண்டிய மன்னரின் அரண்மனைக்கு சென்றார். அங்கு அவர் நிகழ்ந்த அனைத்தையும் விளக்கி கூறி தன்னிடம் உள்ள அந்த பச்சை பாறையை ஒப்படைக்க விரும்புவதாக தெரிவித்தார். மரைக்காயரின் வார்த்தைகளை கேட்ட பாண்டிய மன்னர் உடனே ஆட்களை அனுப்பி அந்த பச்சை பாறை கற்களை அரண்மனைக்கு கொண்டு வரச் செய்தார். சிறப்பு அறிவு கொண்ட ஆட்களை கொண்டு சோதனை செய்த போது அவர்கள் இதுவே ஒரு அபூர்வமான விலை மதிப்பற்ற மரகதக்கல் என்று உறுதி செய்தனர். உலகின் எந்த மூலையிலும் இத்தகைய மரகதங்கள் கிடைப்பது மிக அபூர்வம் என்று கூறினர். இதை அறிந்த மன்னர் மரைக்காயருக்கு பெருமளவில் பொற்காசுகளை வெகுமதியாக வழங்கி அனுப்பினார். பின்னர் இத்தகைய விலைமதிப்பற்ற மரகதத்தில் ஒரு நடராஜர் சிலை வடித்தால் அது ஒரு மிகப்பெரிய தெய்வீக சின்னமாக இருக்கும் என எண்ணி சிற்பிகளை தேட ஆரம்பித்தார். பல இடங்களில் தேடிய பிறகு இலங்கை மன்னன் முதலாம் கயவாகுவின் அரண்மனையில் இருந்த சிவபக்தர் சிற்பி ரத்தின சபாபதியை பற்றி கேட்டறிந்தார். உடனே அவரை அழைத்து வர இலங்கை மன்னருக்கு ஒரு ஓலை அனுப்பினார். சிற்பி ரத்தின சபாபதி அழைக்கப்பட்டு வந்தார். ஆனால் அவர் அந்த பச்சை பாறையை பார்த்தவுடனேயே மயங்கி விழுந்தார்.
திரும்பிய பிறகு தன்னால் இதனை சிலையாக வடிக்க முடியாது என்று கூறி பின்வாங்கிவிட்டார். இதனால் வருந்திய மன்னர் மங்களநாத சுவாமி முன் நின்று பிரார்த்தனை செய்தார். அப்போது, மன்னா, கவலைப்பட வேண்டாம், நான் மரகத நடராஜர் சிலையை வடித்து தருகிறேன் என்ற ஒரு தேன்மழை போல இனிய குரல் கேட்டது. குரல் எழுந்த திசையை நோக்கி பார்த்த மன்னர் அங்கே மயக்கும் ஆனந்த உருவத்துடன் ஒரு சித்தர் நிற்பதைக் கண்டார். அவர்தான் சித்தர் சண்முக வடிவேலர். மன்னரின் கவலை நீங்கியது. மரகத நடராஜர் சிலையை வடிக்கும் பொறுப்பை சித்தர் சண்முக வடிவேலரிடம் ஒப்படைத்தார். அவருக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தார். சித்தரும் மிகுந்த உழைப்புடன் ஐந்தரை அடி உயர மரகத நடராஜரை ஒன்றரை அடி உயர பீடத்துடன் ராஜகோலத்தில் அபூர்வமான நுணுக்கத்துடன் வடித்தார். நடராஜரின் திருக்கரங்களில் உள்ள நரம்புகளும் கூட தெளிவாக புடைக்கத் தெரியும் அளவுக்கு சிற்பக்கலை வடிவமைக்கப்பட்டது. சிலையின் வடிவமைப்பு முடிந்ததும் மன்னரை அழைத்து வந்து முதலில் நடராஜமூர்த்தியை பிரதிஷ்டை செய்தார். பின்னர் கருவறை அமைக்க வேண்டியதையும் அறிவுறுத்தினார். மன்னரும் அந்த உத்தரவை மீறாமல் செயல்பட்டார். அதனால்தான் பல ஆயிரம் ஆண்டுகளாக முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள் உள்ளிட்ட பல படையெடுப்புகளையும் தாண்டி இன்று வரை கம்பீரமாக புன்னகை தவழும் முகத்துடன் ஆடவல்லானான நடராஜர் உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோவிலில் திருநடனம் புரிந்து வருகிறார்.